Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மீன் குழம்புக்கு பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். 1 கிலோ அளவுக்கு நான் பாறை மீன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி நடுவில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லேசாக கீறி விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து குழம்புல கொதிக்கும் போது நல்லா மசாலாவெல்லாம் உள்ளே போகும் அப்படின்றதுனால எல்லா மீனுமே நல்லா இந்த மாதிரி கீறி விட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனுக்கு கொஞ்சம் மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூனுக்கு குறைவாகவே மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நல்லா இதை கலந்து வச்சோம் அப்படின்னா இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா மசாலா சேர்த்து நல்லா மீனெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் புளி எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் குழம்புக்கு உங்களுக்கு புளி நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கேன். பாருங்கள், 2 எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை எடுத்துருக்கிறேங்க. உருட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டி பார்த்தா தான் உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இந்த அளவு புளி எடுத்து நல்லா நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5-6 பல் பூண்டு பல் சேர்த்துடலாம். நல்லா தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். 2 தக்காளி நல்லா பழமான தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அடுத்ததாக 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு தூள் சேர்க்குறேன். அதாவது இதில் வந்து மல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால இந்த குழம்பு தூள் வந்து நான் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இப்போ இது கூடவே இந்த மல்லி குழம்பு தூளையும் சேர்த்துடலாங்க. நீங்கள் வந்து குழம்பு தூள் இல்லை அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மீன் குழம்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நீங்கள் 1.5 டீஸ்பூன்லேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் நம்ம வந்து புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியே கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மசாலா வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ புளி கரைச்சலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சாச்சு. மீன் குழம்பு எப்போவுமே நம்ம அகலமான பாத்திரத்தில் வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் அதிகமாக சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் விருப்பம், நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கூட இல்லை 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். அடுத்தெல்லாம் 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துடலாம். இது சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து மீன் குழம்பு நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். அதுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு 100 கிராம் அளவு நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து மீன் குழம்புனாலே சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுலையே ஒரு 10 பல் பூண்டு தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வதக்கி நல்லா விடணும். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து பச்சையாக தான் சேர்த்துருக்கோம், அதனால் இதை நல்லா வதக்கி விடணும். நீங்கள் இந்த தாளிப்பு வடகம் சேர்த்துருக்குது உங்களுக்கு நல்லா கம கமன்னு வாசனை வரும். இப்போ இது நல்லா வதங்கட்டும் ஒரு 3 நிமிஷத்துக்கு.
பாருங்கள், மசாலாவெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்துடலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லாவே எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி குழம்பு வந்து உங்களுக்கு மீன் போடுறதுக்கு முன்னாடியே நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனை சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் செய்யும்போது தான் உங்களுக்கு மீன் வந்து நல்லா வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மீனெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்த உடனேயே நம்ம வந்து நல்லா இதை கலந்து விட்டுறணும். ஏன்னா மீன் வெந்ததுக்கு பிறகுலாம் நம்ம கலந்து விட முடியாது. இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா வேக விடணும். மீன் வந்து நல்லா வெந்து வரணும். ரெண்டாவது குழம்பு மீனுக்கு சேர்த்து குழம்பும் நல்லா கொதிக்கணும். ஒரு 7 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். ரொம்ப கமக்கமன்னு நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். குழம்பு நம்ம இறக்க போகும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. மீன் எல்லாமும் நல்லா வெந்திருக்குது.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. இப்போ இதை ஒரு மண் பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த மண் சட்டியில் தான் நான் வந்து இப்போ மீன் குழம்பு எடுத்து வைக்க போகிறேன். இதில் வந்து நான் நல்லெண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இந்த மண் சட்டியில் எடுத்து மீன் குழம்பை வச்சு அடுத்த நாள் வந்து நம்ம கைப்படாமல் தண்ணி படாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அடுத்த நாள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம மண் சட்டியில் எடுத்து வைக்க போகிறேன். பாருங்கள், கம கமன சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி மண் சட்டியில் எடுத்து வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.